அனைவருக்கும் வணக்கம்ங்க. 17/11/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகள் இருக்கிற சந்தேகம் விளக்கம் நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் 2 நிமிட பதிவாக தான் இருக்குங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றி முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் ஒன்றுக்கு இருமுறை கேட்டுட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க 7 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல குவாலிட்டியான காங்கை மயிலை காளை கன்று. கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. 7 மாதங்களான சுழி சுத்தமான கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாத நல்ல குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்று. விலை 19,000. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற வழியில் 10வது கிலோமீட்டரில் பவித்திரம்ங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட்டில் 1 கிலோமீட்டரில் பண்ணையில் இருக்குதுங்க. நேரில் போய் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா கூட அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. தெளிவான மயிலை காளை கன்று, நல்ல குணம். இதுக்கு நீங்கள் ஜோடியான ஒரு மயிலை கன்றை போட்டு கூட வண்டி உழவு ரேஸுக்கு பயன்படுத்தலாம். இல்லை இந்த ஒற்றை கன்றை உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அதுக்கேற்றவாறு தயார் பண்ணலாம். குவாலிட்டியான காளை கன்றுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் வெளிச்சத்தில் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாமுங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த கன்று பிடிச்சிருக்கு, இன்னொரு 2 நாள் கழித்து நம்ம ஏற்றுற மாதிரி இருக்குது, அந்த அன்னைக்கு போடுற பதிவில் வேற ஒரு கன்று பார்க்குறீங்க, அது பிடிச்சிருக்குன்னா இந்த அட்வான்ஸ் அதுக்கு மாற்றிக்கலாமான்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அந்த கன்றுக்கு மட்டும்தான் அந்த அட்வான்ஸுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் 2 நாள் கழித்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சூழலாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் அட்வான்ஸ் ஆயிடுச்சுனாலே அதற்கு பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே அந்த மாடு கன்று விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறையா தர்ம சங்கடமான சூழல் ஏற்படுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல குவாலிட்டியான ஒரு செவலை காளைங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 16 மாதங்கள் தான் ஆகுதுங்க. நல்ல கொம்பு தலைங்க, நல்ல முகக்கூறுங்க, கொஞ்சம் வாடல், அதை தவிர்த்து எந்த குறையும் கிடையாதுங்க. நல்ல குவாலிட்டியான செவலை காளை. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இனவிருத்திக்கு, வண்டிக்கு, ரேஸுக்கு, உழவுக்கு எதுக்கு வேணாலும் காளையை தயார் பண்ணிக்கலாம். 3 மாதம் முறையான அடர் தீவனம் கொடுத்து 2 தடவை குடல் புழு நீக்கம் கரெக்டாக பண்ணோம்னாலே கன்று நல்ல தெளிவாக வந்துடுங்க. நல்ல தரமான காளைங்க. நல்ல பெருவெட்டு கன்னாக வந்து சேருங்க. 16 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. 4 to 5 மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு காலையில் 2.5 சாயங்காலம் 2.5 தெளிவாக கறக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மூணாவது ஈத்து நல்ல இரட்டை தமிழில் இருக்கிற தெளிவான மயிலை மாடு. 4 to 5 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். அந்த மாதிரி குணத்தில் தரமாக இருக்குங்க. விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே 40,000 ரூபாய்க்கு மேலே விற்குங்க மாடு. நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல திமிழ் அமைப்புலேயும் நல்ல பொறுமையான குணத்துலேயும் இருக்குதுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கைங்கன்று போடும். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத தெளிவான மாடுங்க. விலை 46,000 ரூபாய். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப் சேனலில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.